ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 54. கிழக்கு உத்தரவீதி ஸ்ரீ கோயில் கந்தாடை வாதூல தேசிக அண்ணன் திருமாளிகை. விக்கிரமன் திருச்சுற்றில் கிழக்கு உத்திரவீதியின் தெற்கு கோடியில் மேற்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் சீடரும் ஸ்ரீ முதலியாண்டானின் 8வது தலைமுறையினருமான ஸ்ரீ வரதநாராயண குரு என்னும் ஸ்தலத்தார் ஸ்ரீ கோயில் கந்தாடை வாதூல தேசிக அண்ணன் திருமாளிகை. ஒரு நாள் ஸ்ரீ நம்பெருமாளின் புறப்பாட்டை இழந்தாலும் பச்சை கற்பூரத்தோடு எலுமிச்சம்பழ சாற்றை கண்களிலே இட்டு தமது கண்களை குருடாக்க நினைத்த இவர் ஸ்ரீ நம்பெருமாளால் நம் அண்ணன் என்று திருநாமம் இடப்பட்டவர். ஸ்ரீ மணவாள மாமுனிகளால் பகவத் சம்பந்தாச்சாரியர் என திருநாமமிடப்பட்டவர். திருவரங்க கருவூலத்திற்கு ஹம்சமுத்திரையிடும் பேறு பெற்றவர். பெரியஜீயர் ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் நியமனப்படி ஸ்ரீ உத்தம நம்பி வம்சாவளியில் 80வது உத்தம நம்பியான வழியடிமை நிலையிட்ட பெருமாள் உத்தம நம்பி என்னும் ஸ்ரீரங்காச்சாரிய உத்தம நம்பிக்கு ஆச்சாரியரானவர் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் இவரை தமது பக்கத்திலே வைத்து கொள்ள விரும்பி தமது மடத்தருகே 16 கால் மண்டபத்தோடு ஒரு திருமாளிகையை அமைக்கச் செய்தார். அதுவே அண்ணன் திருமாளிகை ஆனது. இந்த வம்சாவளியினர் பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து திருவரங்கேசனின் கைங்கரியங்களைச் செய்து ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை போற்றி பாதுகாத்து வளர்த்தவர்கள் ஆவர். திருப்பவித்ரோற்சவ சாற்றுமுறையன்று திருப்பவித்திர மரியாதை பெறும் பேரும் திருக்கார்த்திகை தீபத்தன்று அடுத்தவரும் திரு அத்யயன உற்சவத்திற்கு ஸ்ரீ நம்மாழ்வாரை அழைக்க பெருமாளிடமிருந்து ஓலை கொணர்ந்து ஸ்ரீ நம்மாழ்வாரிடம் சமர்ப்பிக்கும் பேரும் பெற்ற பெருமைக்குரியவர்கள் இந்த வம்சாவளியினராவர்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ரங்க ரங்க ரங்கபதி ரங்கநாதா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ कन्यामासे षष्ट्याम् अस्यां शुभतिथौ भानुवासरयुक्तायां मृगशिरस्नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.